இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்களை நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். முதல் வாசகம் யோசுவா ஆகமத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதிகாரம் இருபத்தி நான்கு வசனங்கள் இரண்டு மற்றும் பதினைந்து முதல் பதினெட்டு. இந்த வாசகத்திலே யோசுவா மக்கள் தலைவர்களை எல்லாம் அழைத்து அவர்கள் மறுபடியும், அதாவது கானான் தேசத்திற்கு வந்துவிட்டார்கள். இப்பொழுது கானான் தேசத்தில் வாக்களிக்கப்பட்ட அந்த தேசத்திற்கு வந்து மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆனால் அங்கு வாழ்கின்ற சில மக்களின், பழைய சில மக்களின், அந்த விடப்பட்ட சில மக்களின் அந்த தெய்வங்களை வணங்குவதும் இப்படி சில காரியங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறது. அவர்கள் யோசுவா அவர்களை அழைத்து, நம் கடவுள் எப்பேற்பட்ட கடவுள், எப்படி இருந்த நம்மை அவர் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு இங்கே கொண்டு வந்து இப்படி வைத்திருக்கிறார். இப்பொழுது உங்கள் புத்தியெல்லாம் கொஞ்சம் மாறி போகிறதை போல எனக்கு தெரிகிறது, இங்கு வாருங்க அப்படின்னு சொல்லி தலைவர்கள் எல்லாம் அழைத்து ஒரு உறுதிமொழியை பெற்றுக்கொண்டார். என்ன உறுதிமொழி? இப்பேற்பட்ட கடவுளை, இந்த ஒரே தேவனை நானும் என் வீட்டாரும் வணங்குவோம் தொடர்ந்து உயிருள்ளவரை. நீங்கள் எப்படி? ஆகவே அவர்கள் நேர்ந்ததையெல்லாம் மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் ஜோஷுவா சொல்வதை கேட்டு மனம் உருகி அழுது அவர்கள் ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறார்கள். இப்பேற்பட்ட கடவுளை நாங்கள் எப்படி மறப்போம்? இவர் ஒருவரே எங்கள் தெய்வம், இவரை தவிர எங்களுக்கு வேறு தெய்வம் இனி இல்லை என்று அவர்கள் ஒரு உறுதிமொழி கொடுக்கிறார். இந்த முதல் வாசகம். இன்றைய மூன்றாம் வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தி. இந்த நற்செய்தியை நாம் படிக்கும் பொழுது சென்ற வாரம், அதற்கு முந்தின வாரம், அதற்கு முந்தின வாரம் எல்லாம் படித்த அதே நற்செய்தியின் தொடர்ச்சி. ஆகவே அறுபதிலிருந்து ஆறாம் அதிகாரத்தில் அறுபதிலிருந்து அறுபத்தி ஒன்பதாம் வசனங்களை இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். என்ன இந்த வாசகத்தினுடைய இம்பார்ட்டன்ட் காரியம் என்ன? அவர் தன் தசையை தின்ன கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து தன் ரத்தத்தை குடிக்க கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இடரல் பட்டார்கள், நிறைய பேர் போயிட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இன்றைய வாசகம் அதுதான். அங்கே நின்று கொண்டிருந்தவர்கள் பன்னிரண்டு பேர். அங்கே ராயப்பர், அதாவது பேதுரு, இன்று ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். முதல் வாசகத்தில் எப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை போன்ற வாக்குறுதியை இந்த பேதுருவும் கொடுக்கிறார். யாரிடம் போவோம் ஆண்டவரே? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே இருக்கிறது. வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே இருக்கிறது. ஆகவே நாங்கள் யாரிடம் போவோம்? உம்மை தவிர எங்களுக்கு வேற ஆள் கிடையாது, உம்மையே பின்தொடர்வோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார்கள். ரெண்டு வாசகமும் அந்த வாக்குறுதியை கொடுக்கிறது. கடவுளை தவிர வேறு தெய்வம் இல்லை, வேறு சிலைகள் இல்லை என்ற வாக்குறுதி. பாருங்கள், இன்றைய மூன்றாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். மூன்றாம் வாசகம், அதாவது அதுதான் இரண்டாம் வாசகம் ஆக்சுவலா இல்லையா? நமக்கு ஏன் இதை மூன்றாவதாக படிக்கிறோம் என்றால் இது இந்த வாசகத்தில் நிறைவை காண்கிறது. ஆகவே நாம் படிக்கிறோம். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு. இதை நம்ம கொஞ்சம் படிக்கலாம்.
பவுல் எபேசியருக்கு எழுதுகிற திருமுகம். எபேசியருக்கு மட்டுமா? நமக்கு எழுதுகிற திருமுகம் இல்லையா? திருச்சபைக்கு எழுதுகிற திருமுகம். நாம் ஒவ்வொருவரும் இந்த இதை படிக்கிறோம். இந்த வாசகத்தை குறிப்பாக ஒவ்வொரு திருமணங்களிலும் இது நினைவு கூறப்படுகிறது. படிக்கலாம். கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்திருங்கள். மனைவியரே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லா கேட்கறதுக்கு. ஆனா இது நடைமுறையிலே பல இடங்களில் இல்லாத காரியமாக இருக்கிறது. இதனுடைய வெளிப்பாடு தான் இன்று நிறைய கோர்ட்ல நிறைய கேசஸ் நிறைய பெண்டிங்லேயே இருக்கு. நிறைய கேஸ் பெண்டிங்லேயே இருக்கு. எது? Divorce cases. பாருங்கள், உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள், ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாயிருப்பது போல் கணவன் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். எங்க வச்சிருக்கிறாரு? ஒரு கணவனை எங்க வைத்திருக்கிறார்? கிறிஸ்துவுக்கு இணையாக ஒரு மனைவியிடம் கணவன் இருக்கிறான். நான் சொல்லல, வேதாகமம் சொல்லுது, இப்படிதான் இருக்குது. பட் இன்றைக்கு இதெல்லாம் திரிந்து போயிருக்கிறது. இதெல்லாம் புரட்டுகளும் பொய்களும் இதில் புகுந்து இதில் பெண் அந்த விடுதலை என்ற அந்த கருத்தில் ஆண் பெண், அதாவது பெண் விடுதலை என்று சொல்லி இது இன்று மருவி வேறு மாதிரி காரியங்கள் இருக்கிறது. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருந்து ஆரம்பிச்சிச்சு இந்த பெண் அடிமைத்தனம், அது விடுதலை பெற வேண்டும் என்ற காரியம் மிக நல்ல காரியம். அது பொய்யான காரியமா? அது மிக தேவையான காரியம். ஆனால் அந்த பெண் ஆணிடமிருந்து ஈக்குவல் விடுதலை பெற வேண்டும், நல்ல காரியம். ஆனால் இன்றைய வாசகம் பேசுவது ஆண் பெண் அல்ல, கணவன் மனைவி. உலகத்திலே நிறைய ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். ஆகவே பணிந்திருக்க வேண்டும் என்று பெண்ணுக்கு அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அலுவலகத்திலே ஒரு பெண் மேலதிகாரியாக இருக்கிறார். அங்கே பியூன் எல்லாம் ஆண் பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல பெண் அந்த பியூனுக்கு பணிந்து போவாளா? அது நடவாத காரியம் தானே, அது இல்லையே. ஆகவே அப்பேற்பட்ட காரியத்தை இங்கு பேசவில்லை. ஆனால் அதே பெண் வீட்டிலே கணவன் என்ற ஆணுக்கு அவள் பணிந்து போய் தான் ஆக வேண்டும், பணிந்து போக வேண்டும். இது முடியல அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு நிறைய கேஸ் எல்லாம் இருக்கு, நிறைய டிவோர்ஸ் கேஸ் வந்திருக்கு. அப்போ அதைத்தான் அவர் சொல்லுகிறார். கிறிஸ்தவ குடும்பத்திலே ஒரு பெண் கணவனுக்கு கிறிஸ்துவுக்கு பணிந்து நடப்பது போல் பணிந்து நடக்கணும். ஆகவே இப்படி சொல்லி இருக்கிறது பாருங்கள். கிறிஸ்து திருச்சபையாகிய தம் உடலின் மீட்பர். அந்த திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல் மனைவியரும் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருத்தல் வேண்டும். எப்படி திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருக்கிறதோ அதே போன்று மனைவி கணவனுக்கு பணிந்திருக்க வேண்டும்.
பவுல் சொல்றார். இன்னும் பேதுருலாம் நிறைய சொல்லியிருக்கிறார் இதை பத்தி, வேற மாதிரி இருக்கு. சரி, இது வெறுமனே மனைவிக்கு மட்டுமா? இல்லை, கணவருக்கு பாருங்கள். கணவர்களே, கிறிஸ்து திருச்சபைக்கு அன்பு செய்தது போல் நீங்களும் உங்கள் மனைவியருக்கு அன்பு செய்யுங்கள். கிறிஸ்து திருச்சபைக்கு எப்படி அன்பு செய்தார்? தொடர்ந்து இந்த வாசகத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது, அதை படித்து நாம் மேற்கொண்டு போகலாம். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு அன்பு செய்து அதற்காக தம்மையே கையளித்தார். முழுமையாக தம்மையே கையளித்தார். தன் ரத்தத்தை முழுமையாக சிந்தினார். கிறிஸ்து அப்படி செய்தார். அப்படி மனைவிக்கு நீ உன்னையே முழுமையாக கையளிக்க வேண்டும். ஒளிவு மறைவு கூடாது. உன் அக்கவுண்ட் தனி, உன் அக்கவுண்ட் தனி, உன் போன் தனி. சோ உன் போன்ல உள்ளதை மனைவி பார்க்க கூடாது. இப்படியெல்லாம் நம்ம நினைக்கும் பொழுது நாம கொஞ்சம் திருட்டுத்தனம் நமக்குள்ள இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம ஒளிவு மறைவு எல்லாம் வைத்துக்கொண்டு கணவனாகவும் அங்கே நடிக்க ஆரம்பிக்கிற காரியத்தை தான் பார்க்கிறோம். ஆகவே இங்க அப்படி அல்ல, ஒளிவு மறைவற்ற தெளிவான இதுதான் கிறிஸ்தவ கணவன், கிறிஸ்தவ மனைவி. அப்படி இருக்கிற குடும்பத்தில் தான் சமாதானமும் அன்பும் ஒற்றுமையும் செழிப்பும் ஆசீர்வாதமும் மறு வாழ்க்கையும் உயிர்ப்பும் எல்லாம் கிடைக்கும். நித்திய வாழ்க்கை எல்லாம் கிடைக்கும். எங்கிருந்து வருகிறது? இந்த கணவன் மனைவியிடம் இருக்கிற இந்த பிரச்சனையினால் பிள்ளைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு அந்த குடும்பம் தெருக்களிலே வாழும் நாய் குடும்பம் போல இருக்கிறது. நிறைய குடும்பங்களை பார்க்கிறோம். மிக அசிங்கமான காரியங்கள் எல்லாம் நடக்கிறதை பார்க்கிறோம். எங்கே ஆரம்பிக்கிறது? பணிவற்ற மனைவியிடமிருந்து இது ஆரம்பிக்கிறது. கணவனிடம் ஏன் இது ஆரம்பிப்பதில்லை பொதுவாக? அதற்கெல்லாம் இங்கே நிறைய காரியம் இருக்கிறது. ஏன் அப்படி ஆரம்பிப்பதில்லை நாம் காண வேண்டும். We are not biased, right? இங்கே இருப்பது அதுதான். கடவுள் ஆதாமைத்தான் தன் சாயலாக படைத்தார், பெண்ணை அல்ல, இல்லையா? அப்போ ஆதாமை தன் சாயலாக படைத்தார். அவன் ஒரு ஏவாளை எங்கிருந்து படைத்தார்? ஆதாமின் விலாவிலிருந்து எடுத்து ஏவாளை படைத்தார். யாருக்காக படைத்தார்? தனக்காக அந்த பெண்ணை அவர் படைக்கவில்லை. தான் பழகுவதற்காக, தன் சாயலாக, தன் பாவனையாக ஆதாமை படைத்தார். ஆதாம் பழகுவதற்காக ஆதாம் பழகுவதற்காக ஏவாளை படைத்தார். அப்ப நம்ம இந்த வார்த்தையை நம்ம பார்க்கிறோம், ஆதாமுக்கு துணையாக ஏவாளை படைத்தார் என்று தான் நாம் பார்க்கிறோம். அதனால்தான் வாசகம் அப்படி ஆரம்பிக்கிறது. மனைவியரே, இப்படி படைக்கப்பட்ட நீங்கள் உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள் என்ற வாசகத்தை நாம் பார்க்கிறோம். சரி, கணவன் அன்பு செய்ய வேண்டும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியர் பணிந்திருந்தால் கணவன் என்பவன் கண்டிப்பாக நூறு சதவீதம் அவளை அன்பு செய்வான். ஏன்? அது அவனுடைய இயல்பு. இந்த இயல்பு எங்கிருந்து வருகிறது? சாயலிடமிருந்து வருகிறது. கடவுள் தன் சாயலாக, கடவுள் அன்பாய் இருக்கிறார். இந்த அன்பின் சாயலிலே தான் ஆதாமை படைத்தார். ஆகவே அவனுக்கும் கடவுளுடைய இயல்பு அங்கு இருக்கிறது. ஆகவே தான் இந்த வாசகம் சொல்கிறது, இந்த கணவன் என்பவன் கிறிஸ்துவுக்கு இணையாக உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்கிறது. ஆகவே இந்த கிறிஸ்துவுக்கு இணையாக, இந்த கடவுளின் சாயலாக, கடவுளின் ஆவி ஊதப்பட்ட இந்த ஆதாமின் என்ன சாயல் இருக்கிறது? இயல்பாக அன்பு செய்யும் சாயல் இருக்கிறது. இங்கே பணிவில்லாத பெண்ணை அவனால் அன்பு செய்ய முடியாமல் போனாலும் அப்படியே அவனால் அவன் அந்த மனைவியை விட்டுவிட முடியாது. அதுதான் இன்றைய வாசகம். கிறிஸ்து அப்படி விட்டுவிடவில்லை இல்லையா? இரண்டு காரியங்கள் இங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த அன்புக்கு இரண்டு காரியங்கள் கொடுக்கப்படுகிறது, பணிவுக்கும் அன்புக்கும். பணிவு என்பது மனைவியிடம், அன்பு என்பது கணவனிடமிருந்து வெளிப்பட வேண்டிய பண்புகள். ஆகவே இரண்டு காரியங்கள் கொடுக்கப்படுகிறது. இப்போ நாம பணிவற்ற, ஒருவேளை இந்த இந்த மனைவி பணி உள்ளவளாக இருக்கிறாள், ஆனால் கணவன் அன்பு செய்யாதவனாக இருக்கிறான். என்ன செய்வது? டிவோர்ஸ் செய்யலாமா? இல்லை, முடியாது. ஏனென்றால் கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார், டிவோர்ஸ் என்பது கூடவே கூடாது. யாருக்கு அது கூடும்? அது அடல்ட்ரி, விட்டு விட்டு வேறொருவரிடம் போவது இல்லையா, வேறொருவரோடு விபச்சாரம் செய்வது. அப்படிப்பட்ட இடத்தில் தான் இந்த விப இந்த இந்த டிவோர்ஸ் என்கிற காரியம் உண்டு. மற்றபடி டிவோர்ஸ் கிறிஸ்தவ திருமணத்தில் கிடையாது. எந்த காரணத்திற்காகவும் செய்ய முடியாது. மற்றவர்கள் செய்கிறார்கள், அது அது உலக மக்கள். நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆகவே நாம் செய்யப்பட்டவர்கள், மற்றவர்கள் படைக்கப்பட்டவர்கள். அது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். படைப்பும் செய்யப்படுவதும் வேறான காரியம். நாம் செய்யப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், குறிக்கப்பட்டவர்கள். இன்றைய நற்செய்தியிலே கிறிஸ்து சொல்றார், யார் என் தந்தையை என் தந்தை யாரை குறித்திருக்கிறாரோ அவர்கள்தான் என்னிடம் வருவார்கள். ஆகவே நீங்க பன்னெண்டு பேரும் நீங்க என்னை விட்டு போயிடல அப்படின்னா தந்தை உங்களை முன் குறித்திருக்கிறார்னு அர்த்தம். ஆகவே கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் நாம் வாங்கி உண்பவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால், புரிந்து அறிந்து வாங்கி உண்பவர்களாக இருக்கிறோம் என்றால், நாம் ஏற்கனவே குறித்து வைக்கப்பட்டவர்கள். நமக்குத்தான் இந்த வாசகம் சொல்லப்படுகிறது. உலக மக்களுக்கெல்லாம் இந்த வாசகம் சொல்லப்படவில்லை. மனை கணவனுக்கு பணிந்திரு, கணவனே நீ அவனை அன்பு செய், இல்ல, it is நமக்கு மட்டுமே குறிக்கப்பட்ட வாசகம். ஆகவே நம்ம கிறிஸ்தவ திருமணம், கிறிஸ்தவ குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. பாருங்க, இதில் ஓகே, இந்த மனைவி கணவனுக்கு பணிந்திருக்கிறாள். ஆனால் கணவன் அவன் மனைவிக்கு அன்பு செய்யாமல் அவன் அவன் வீட்டுக்கு வருவதில்லை, தன் மனைவியை வெளியே கூட்டிட்டு போறதில்லை, மனைவி கிட்ட அன்பு காமிக்கிறதில்லை, நகை வாங்கி கொடுக்கறதில்லை, புடவை வாங்கி கொடுக்கறதில்லை, எதையுமே செய்யறதில்லை, தான் தோன்றியாக இருக்கிறான். பேச்சு பேசுறது கூட அவன் தயாராக இல்லை. இப்பேற்பட்ட முரட்டு கணவனை என்ன செய்ய வேண்டும்? பேதுரு முதல் நிருபத்திலே மூன்றாம் அதிகாரத்திலே சொல்றாரு, அப்படிப்பட்ட கணவன் உனக்கு இருக்கிறானா, நீ என்ன செய்யணும்? உன்னுடைய கற்பினாலும் உன்னுடைய நன்னடத்தையாலும் உன்னுடைய பணிவினாலும் பக்தியினாலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை பொறுமையோடு நகர்த்தி கொண்டு போ. உன்னுடைய அன்பான கணவன் உனக்கு திருப்பி கிடைப்பான். இங்கேயும் டிவோர்ஸ் சொல்லல. இப்பேற்பட்ட கணவனுக்கு ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரைட். கணவனுக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? நான் ஏற்கனவே சொன்னேன், கணவனுக்கு அன்பு செய்யும் இயல்பு சாயலில் இருந்து வருகிறதுனால அவனுக்கு இருக்கு. பணிவான மனைவி கிடைத்து விட்டால் அதை விட சொர்க்கமான ஒரு குடும்பம் எதுவுமே இல்லை, இல்லையா? சரிங்க. இப்போ இந்த மனைவி சரியில்லை, எடுத்தறிந்து பேசுகிறாள், மரியாதை கொடுப்பதில்லை, அடிக்க வருகிறாள், இல்லாவிட்டால் பணிவிடை சுத்தமாக செய்வதில்லை, இல்லாவிட்டால் தன்னுடைய உடல் சம்பந்தமான காரியங்களுக்கு அவள் உடன்படுவதே இல்லை, அவள் முரட்டுத்தனம் செய்கிறாள், அவள் பிணம் போல் கிடக்கிறாள், அவளிடம் எந்த ஆக்ஷனும் இல்லை. இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் நடக்கிறதே. அப்ப இவளை என்ன செய்வது? டிவோர்ஸ் பண்ணிடலாமா? முடியாது. கிறிஸ்தவ திருமணத்துல அந்த காரணங்களுக்காக டிவோர்ஸ் கிடையாது. அப்போ என்ன செய்ய சொல்கிறார்? இங்கேயும் இரண்டாவது ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து யாரை அன்பு செய்தார்? இப்பேற்பட்ட ஆட்களை தான் கிறிஸ்து அன்பு செய்கிறார். பாவிகளை கிறிஸ்து அன்பு செய்கிறார். ஆகவே கிறிஸ்துவாக உன்னை கடவுள் இங்கே உயர்த்தி வைத்தால் நீ கிறிஸ்துவுக்குடைய அந்த பண்புகளோடு தான் நீ நடந்திருக்க முடியும். ஆகவே தந்தையே, இவர்கள் செய்வது அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்ற சிலுவையில் தொங்கிய கிறிஸ்துவின் அந்த வார்த்தைகள் தான் நம் அதாவது ஒரு கணவனுடைய மனதிலும் வாயிலும் வர வேண்டியதாக இருக்கிறது. பொறுமையாக இருந்து கிறிஸ்து எல்லோரையும் அன்பு செய்வதைப் போல இந்த உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த முரட்டு சுவாபமுள்ள எதிர்த்தெழக்கூடிய இந்த ஒரு போக்கிரியான ஒரு மனைவியாக இருந்தாலும் அவளை நீ அன்பு செய்ய, வாழ்நாள் முழுவதும் அன்பு செய்ய நீ கடமைப்பட்டிருக்கிறாய். இதைத்தான் நாம் திருமணத்திலே நாம் உறுதி கொடுக்கிறோம், இல்லையா? உறுதி கொடுக்கிறோம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருப்பேன் என்று, உன்னை கைவிட மாட்டேன் என்ற உறுதியை நாம் கொடுக்கிறோம். இந்த உறுதியை கலைக்க முடியுமா? முடியாது. சரி, இன்று இவ்வளவு போதும். ஆனால் இன்றைய வாசகங்களுடைய மெயின் முக்கிய கருத்து இதை விட மேலானது என்னது? இப்போ இங்கே நடப்பது என்ன? இங்கேயும் உறுதிமொழி கொடுக்கப்படுகிறது. முதல் வாசகத்திலே உறுதிமொழி, மூன்றாம் வாசகத்திலே ஒரு உறுதிமொழி, இந்த வாசகத்திலும் உறுதிமொழி. என்ன உறுதிமொழி? திருமண உடன்படிக்கையின் உறுதிமொழி. அப்ப முதல்ல ஒரு உடன்படிக்கை, இங்கே ஒரு உறுதிமொழி. பாருங்க, இந்த உறுதிமொழி எதில் கொடுக்கப்படுகிறது?
நமக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டும் இங்கே. ஆகவே இந்த இந்த உறுதிமொழி, இந்த இருவரும் நாம் பார்க்கிறோம் இல்லையா, ஆதியாகமத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி நாலாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். என்ன, அவர்கள் யார்? இந்த இந்த ஆண் என்ன செய்கிறான்? இந்த கணவன் என்பவன் என்ன செய்கிறான்? தன் தாய் தந்தையரை விட்டு தன் மனைவியோடு கூடியிருப்பான். இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். ஒரே உடலாக இல்லை, உடல் ரெண்டு தான், ஒரே உடல் கிடையாது. Wrong translation. ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் அப்படிதான் இங்கிலீஷ்லயும் இருக்கு, பிளஷ் தான் இருக்கு. ஓகே, தமிழ்லையும் ஆதி ஆகமத்துல மாமிசம் தான் இருக்கு. ஒரே மாமிசமாக இருப்பார்கள். நமக்கு புரியும், டியூரிங் இன்டர்கோர்ஸ் மாமிசமும் மாமிசமும் கலக்கிறது. ஆகவே ஒரே மாமிசமாக இருக்கிறார்கள். ஆகவே இது கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த உடல் உறவு. இதன் மூலம் அவர்கள் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள், பிரிய முடியாது. இந்த ஒரே மாமிசமாய் இருப்பவர்கள் நடுவிலே பணிவு இங்கே காண்பிக்காத மனைவி வேற ஒரு ஆணிடம் பணிவு காண்பித்து அங்கே போகிறாள் என்றால் அங்கே என்ன உண்டாகும்? அங்கே அன்பு உண்டாயிடும். அப்ப என்ன ஆகுது? முதல் வாசகத்துல நம்ம தான் பார்க்கிறோம், உங்களை கூட்டிட்டு வந்தாரு, கடவுளை விட்டுட்டு நீங்க வேற பக்கம் போறீங்களா அப்படின்னு கேட்கிற கேள்வி. மூன்றாம் வாசகத்துல நம்ம தான் பார்க்கிறோம், யாரிடம் போவோம்? நீர் ஒருவரே எங்கள் தெய்வம். அப்போ ஒருவரே என்ற அந்த காரியம் இங்கே மறந்து மறத்து போகிறது. பாருங்க, இந்த கணவன் அன்பு செய்பவளை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணை அன்பு செய்து அங்கே போனா என்னாகும்? அங்கே அவர் வேற ஒரு மாமிசத்தோடு போயிடுவார். என்ன ஆயிடுது? மீறுதல் உண்டாகிறது. ஆகவே கடவுள் என்பவர் ஒரே கடவுள், அவரை தவிர வேற எவரும் இல்லை. எப்படி கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ, இது எவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்ட உறவோ நடுவில் எதுவும் வர முடியாதோ, அதே மாதிரி கிறிஸ்துவுக்கும் நமக்கும் நடுவில் வேற எதுவும் வர முடியாது. அப்ப மாதா, அப்ப வேற தெய்வங்கள், வேற புனிதர்கள், அறிகுறி குறி சொல்றவர், ஜாதகம் பார்க்கிற போர்மை, இல்ல வேற வேற காரியங்கள் எல்லாம் நாம் கடவுளுக்கு இணையான காரியங்கள் எல்லாம் கடவுளை தொழுவதை போல சில ஆட்கள் எல்லாம் தொழுவதற்காக போகிறோமே, ஐஸ் வைத்து கடவுளை நம்புவதை விட மனிதனை நம்புவது மேலானது என்று சில மனிதர்கள் பின்னால் போகிறோமே, ஜெபிக்க கூட மறந்து நாம் என்ன செய்கிறோம்? அதனால்தான் கடவுள் சொல்றாரு, விபச்சார தலைமுறை என்று சொல்கிறார். இந்த வார்த்தைக்கு பார்த்து நமக்கு புரியும். ஏன் நான் உன்னோடு உடன்படிக்கை செய்திருக்கிறேன். பாருங்க, இந்த உடன்படிக்கை நம்ம எப்படி சொல்ல முடியும்? முதலிலே பார்ப்போம். ஆபிரகாமை கடவுள் அழைத்தார். கடவுள் அழைத்து அவனுக்கு தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்தார். அவனை அவனை பணக்காரனாக்கினார். அவனுக்கு நிறைய ஆடு மாடுகள் செல்வத்தை எல்லாம் கொடுத்தார். அவனுக்கு பிள்ளை இல்லை, நூறு வயதிலும் அவனுக்கு மகனை கொடுத்தார். ஆகவே இவ்வாறெல்லாம் ஆசீர்வதித்த பிறகு கடவுள் அவனை ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு உடன்படிக்கை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். ஏன்? நான் உனக்கு எல்லாமே செஞ்சிட்டேன், இப்ப நான் தான் உன் கடவுள் என்று உனக்கு புரிந்து விட்டது, என்னை தவிர வேறு தெய்வம் இல்லை என்பது உனக்கு புரிந்து விட்டது. இப்பொழுது ஒரு உடன்படிக்கை செய், உன்னுடைய ஆண்குறியின் நுனித்தோலை வெட்டிக்கொள், அவர் வெட்டினார். That is called சுன்னத் இல்லையா? இன்று இஸ்ராயல் மக்களும் இஸ்லாமிய மக்கள் எல்லாம் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். சுன்னத் பண்ணிக்கோ, என்ன ஆயிடுச்சு? ரத்தம் வடிந்தது. ரத்தத்தினாலாகும் உடன்படிக்கை. ரைட். இப்ப ஜோஷுவாக்கு வருவோம். இவங்க எல்லாம் கூட்டிட்டு வராங்க. பாலைவனத்தில் என்ன ஆயிடுச்சு? எல்லா லட்சம் லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். ஆறு லட்சத்திற்கு மேலான ஆண்கள் இருக்கிறார். பாருங்க, அந்த ஆண்களை எல்லாம் நுனித்தோலை வெட்டி கொள்ள செய்தார் கடவுள். இவ்வளவெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன், உங்களை அடிமைத்தனத்திலிருந்து கூட்டிட்டு வந்திருக்கிறேன், உங்களை செங்கடலை கடந்திருக்கிறது, ஆயிரம் காரியம் பண்ணிட்டேன். உங்களுக்கு காலையில சாப்பாடு, ராத்திரி இறைச்சி, உங்களுக்கு இந்த வெதர்ல இருந்து காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு குளுமையான மேகம், இரவு குளிர்ல இருந்து காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு அந்த நெருப்பு தூண், இவ்வாறெல்லாம் கம்ஃபர்டபுளா உங்களை நான் வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்ப உங்களுக்கு தெரியுதா நான் யாருன்னு? நான் தான் இருக்கிறவர். ஆகவே என்னை தவிர நீங்க வேற தெய்வத்துக்கிட்ட பேச முடியாது, போக முடியாது, செய்யக்கூடாது. உடன்படிக்கை செய்யலாமா? செய்யலாம். நுனித்தோலை வெட்டி கொள்ளுங்கள். எல்லோரும் நுனித்தோலை வெட்டி கொண்டார்கள். சுன்னத், ரத்தம் வடிந்தது. ஏழு நாட்கள் அவர்கள் அந்த காரியத்தில் நிலைத்திருந்தார்கள். வெளியே போகல, வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. இந்த காரியம் நடந்தது. பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சாரு? அவர் எல்லாவற்றையும் நமக்காக கையளித்து, உடல் உடல் முழுவதையும் நமக்கு கையளித்து, கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் இந்த பூமியிலே சிந்தி நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். நம்மை உடன்படிக்கை செய்ய வைக்கவில்லை, நம் நுனித்தோலை அவர் வெட்டி கொள்ள செய்யவில்லை. அவரே பலியாக்கி, அவரே பலியாகி, அவரே ரத்தம் முழுவதும் சிந்தி, அந்த ரத்தத்தில் இலவசமாக நாம் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாம நம்மளை உள்ள கூப்பிட்டு உடன்படிக்கை செய்திருக்கிறார். நானே உன் கடவுள். ஆகவே அவரே சொல்றார், என் ரத்தம் தருகிறேன், என் உடலை தருகிறேன், உண்டு கொள். புதிய உடன்படிக்கை, ரத்தத்தினால் ஆகும் புதிய உடன்படிக்கை பார்க்கிறோம். இன்னைக்கு இரண்டாம் வாசகத்துல பார்க்கிறோம், இந்த திருமணம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திருமணமும் என்ன உடன்படிக்கை? ரத்தத்தினால் ஆகும் உடன்படிக்கை. முதல் இரவிலே பெண்ணினுடைய உறுப்பிலிருந்து சிந்துகிற ரத்தம், உடல் உறவின் பொழுது சிந்துகிற முதல் ரத்தம், ரத்தத்தினால் ஆகும் திருமண உடன்படிக்கை. இப்ப சொல்லுங்க, இதுக்கு நடுவில் வேற யாராவது வர முடியுமா? அப்ப அப்படி வந்தா அது என்ன பேரு? முழு விபச்சாரம். இந்த நாட்கள் எல்லாம் கடவுள் மன்னிக்கிறதாக இல்லை. நம்ம நினைக்கிறோம் எல்லாம் மன்னிப்பார் மன்னிப்பார்னோ. It's too hard. எப்படி மன்னிப்பார்? முழுவதுமாக உன் வாழ்க்கையை மாற்றினால் ஒழிய அவர் மன்னிக்க மாட்டார். ஐயோ இப்படி செஞ்சுட்டேன் அப்படி செஞ்சுட்டேன், நீ செஞ்சுட்ட ரைட், இப்ப வந்துட்ட, நீ மன்னிப்பு கேட்டுட்டேன்னா நான் உன்னை மன்னிச்சிருவேனா? இல்ல. You should avoid that kind of situation. You should not be there. திருப்பி அந்த சுச்சுவேஷனுக்குள்ள நீ போகக்கூடாது. எங்க பாவமோ அந்த சூழ்நிலையிலிருந்து நீ அகன்று இருக்கணும். அகன்று மன்னிப்பு கேட்டு அப்படி வந்தா மன்னிப்பார்.
பாருங்க, இது எவ்வளவு பெரிய உடன்படிக்கை. கிறிஸ்துவுக்கும் நமக்குமான உடன்படிக்கை. அவருடைய ரத்தத்தையும் அவருடைய சதையும் பகர்வது பகிர்ந்து கொள்வது என்பது கணவன் மனைவிக்கு இருக்கிற உடன்படிக்கையை போன்று இங்கு வைக்கிற இந்த உடன்படிக்கை. நடுவில் வேற யாரும் வர முடியாதுங்க. வேறு தெய்வங்களை உள்ளே கொண்டு வர்றது பாவம் செய்கிறோம். வேறு சப்பரங்களை இழுப்பதும், வேற நவநாட்கள் பண்ணுவதும், அதை பண்ணுவதும் இதை பண்ணுவதும், வேற பேர்கள் எல்லாம் சொல்வது, அதெல்லாம் வேறு செக்மெண்ட், அதெல்லாம் வேறு, அது ஒரு மரியாதை, அதெல்லாம் வேற. ஆனா நாம் இயல்பிலே பலகீனமானவர்கள், அவர்கள் பின்னாலே போய்விடுவோம். கடவுளை மறந்து சில தலைவர்கள் பின்னால் போகிறவர்கள் இருக்கிறோமே, அப்படி இந்த புனிதர்கள் பின்னாலும் மரியாள் பின்னாலும் மாதா பின்னாலும் இப்படியெல்லாம் போகும் பொழுது என்ன ஆகிறது? உடன்படிக்கையை மீறுகிறோம். கிறிஸ்துவோடு செய்து கொண்டுள்ள இந்த திருமண உடன்படிக்கையை நாம் மீறுபவர்கள் ஆகிறோம். நன்றாக யோசிக்கணும். நமக்கு புத்தி இருக்கு. வேதாகமத்தின் உட்கருத்தை உணர்ந்தவர்களாய் விசுவாசத்தில் திளைத்தால் ஒழிய வாழ்வு பெற முடியாது. ஏன்னா இது வாழ்வு பெறுவதற்காக தரப்படுகிற அப்பமும் ரசமும். இது மிக முக்கியமானது. இது பெரிய உடன்படிக்கை. இதை உணர்ந்திருக்கிறோமா? உணர்ந்து செய்கிறோமா? இது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.